அனைவருக்கும் இனிய வணக்கம். ஈஸி இங்கிலீஷ் ஸ்போக்கன் இங்கிலீஷ் பயிற்சி வகுப்பிற்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். போன வகுப்புகளில் நாம் ஆங்கில பேச்சு பயிற்சிக்கு தேவையான இலக்கணங்களை படித்துக் கொண்டோம், கற்றுக்கொண்டோம். இந்த வகுப்பிலும் நாம் முக்கியமான ஒரு பாடத்தை படிக்க இருக்கிறோம். ஒரு வாக்கியத்தில் இந்த பகுதி இல்லாமல் அந்த வாக்கியம் ஒரு முழுமையான ஒரு அர்த்தத்தை நிறைவு செய்ய முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பாடத்தை இன்று நாம் படிக்க இருக்கிறோம். இந்த இலவச ஸ்போக்கன் இங்கிலீஷ் பயிற்சி அநேகருக்கு நிச்சயமாய் பிரயோஜனம் உள்ளதாக இருக்கும். மற்றவர்களுக்கும் நீங்கள் அறிமுகப்படுத்தி ஈஸி இங்கிலீஷ் ஸ்போக்கன் இங்கிலீஷ் பயிற்சி வகுப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டுமாக அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த இலவச பயிற்சி ஒரு முழுமையான ஆங்கில இலக்கணத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். உங்களுக்கு முழுமையான பயிற்சியில் சேர்ந்து எங்கள் சிறப்பு அம்சங்களோடு படித்து Certificate நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விருப்பப்பட்டால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு மேலும் விவரங்களை அறிந்து கொள்ளலாம். அட்மிஷன்ஸ் இப்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. நீங்கள் இணைந்து குறைந்த கட்டணத்தில் நிறைந்த ஆங்கில கல்வியை நீங்கள் பெற்று பயனடையலாம். சரி, இன்னைக்கு நான் வகுப்புக்கு போகலாமா? இன்றைக்கான வகுப்பு ஏற்கனவே நான் சொன்னது போல அது மிகவும் ஒரு முக்கியமான ஒரு தலைப்பு. என்ன தலைப்பு என்று கேட்டீர்கள் என்று சொன்னால் அது வினைச்சொல் என்பதாகும். வினைச்சொல் ஆங்கிலத்தில் வெர்ப் என்று சொல்லப்படுகிறது. வெர்ப் வினைச்சொல் என்று சொன்னால் என்ன? வினைச்சொல் என்பதை நாம் அநேகர் நிச்சயமாய் நம்முடைய பள்ளி பாடங்களில் படித்திருப்போம். வினை என்று சொன்னால் ஒரு செயல், ஒரு செயலை குறிப்பிடுகிற ஒரு வார்த்தை, ஒரு செயலை செய்ய பயன்படுத்துகிற ஒரு வார்த்தை தான் வினைச்சொல். வினைச்சொல்லினுடைய விளக்கம் இதுதான். வினைச்சொல் அதாவது ஒரு செயல் என்று சொன்னால் என்ன? அமர்ந்து கொண்டிருக்கிறேன், நடந்து கொண்டிருக்கிறேன், உறங்கிக் கொண்டிருக்கிறேன், உண்டு கொண்டிருக்கிறேன், சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறேன், டிவி பார்த்து கொண்டிருக்கிறேன், புத்தகம் படித்து கொண்டிருக்கிறேன். இப்படியாக ஒரு மனுஷனோ அல்லது ஒரு பொருளோ எதுவா இருந்தாலும் அது ஒரு செயலை செய்து கொண்டிருக்கும் இல்லையா? அந்த செயலை குறிக்க பயன்படுவதுதான் வினைச்சொல் என்பதாகும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? சரி, ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு பாடம் இது. ரொம்ப சிம்பிள் தான். நீங்க புரிந்து கொள்வதற்கு மிகவும் எளிமையாக இருக்கக்கூடிய ஒரு பாடம்தான். ஒரு நபரோ ஒரு பொருளோ அது செய்து கொண்டிருக்கிற செயலை குறிக்கக்கூடிய வார்த்தைகள் தான் வினைச்சொல். சரி, ஓகே. சரி, இப்ப அடுத்து நான் உங்களுக்கு ஒரு சில வாக்கியங்களை கற்றுக் கொடுக்கிறேன். அந்த வாக்கியங்கள் உங்களுக்கு அந்த நபரோ அல்லது அந்த பொருளோ செய்கிற வினையை உங்களுக்கு சுட்டி காட்டும். ஆகவே அந்த வாக்கியத்தில் இருக்கிற வினைச்சொல் அந்த வாக்கியத்தை முழுமைப்படுத்தும். உதாரணங்கள் பார்க்கலாமா? சரி, இப்போ உங்களுக்கு வினைச்சொல் என்றால் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்களா? சந்தோஷம். சரி, உங்களுக்கான இன்னைக்கு ஒரு 2-3 வார்த்தைகள் நான் உங்களுக்கு சொல்றேன், கற்றுக் கொடுக்குறேன், கவனிங்க. Example, Padma writes. Padma writes. Padma எழுதி கொண்டு இருக்கிறார். எழுதி கொண்டு இருக்கிறார். பத்மா என்கிற ஒரு நபர் ஒரு செயலை செய்து கொண்டிருக்கிறார். என்ன செயல் செய்கிறார்? எழுத்து வேலை, அதாவது எழுதி கொண்டு இருக்கிறார் என்று சொல்லுகிறோம் இல்லையா? ஆகவே அந்த செயலை குறிக்கிற வார்த்தை பத்மா ரைட்ஸ். ரைட்ஸ் என்பது அந்த நபர் செய்யக்கூடிய வினையை குறிப்பதால் இது வினை சொல். புரிஞ்சுக்கிட்டீங்களா? ரொம்ப சிம்பிள். இது ஒரு நபரை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை, ஒரு செயல். அடுத்து உயிரற்ற ஒரு பொருள், அந்த பொருள் செய்யக்கூடிய ஒரு வினையை நாம் படிக்க போறோம். படிக்கலாமா? வாங்க, அடுத்த வார்த்தை பாருங்க. The sun rises. The sun rises. The sun rises அப்படின்னா என்ன? சூரியன் உதிக்கிறது இல்லையா? சூரியன் உதிக்கிறது அப்படின்னா சூரியன் என்பது அது உயிரற்ற ஒரு பொருள்.
அது காலைதோறும் என்ன பண்ணுது? உதயமாகிறது. அப்போ உதயமாகும் போது உதிக்கிறது என்று நம்ம சொல்றோம். அது அதனுடைய செயலை, அதனுடைய பணியை அனுதினமும் செய்து இல்லையா? எனவே த சன் ரைசஸ், ரைசஸ் என்பது அந்த பொருள் செய்யக்கூடிய ஒரு வினை. அதனால அந்த சென்டென்ஸ்ல வருகிற ரைசஸ் என்பது வினை சொல்லாய் கருதப்பட்டு அந்த சென்டென்ஸை முழுமைப்படுத்துகிறது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஓகே. அடுத்து இன்னும் ரெண்டு வித்தியாசமான ஒரு வெர்பு நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறேன். இந்த வெர்ப் வினைச்சொல் பொறுத்த மட்டில் உங்களுக்கு இதனுடைய வகைகள் என்று இருக்கிறது. அந்த வகைகளை நாம் தொடர்ந்து இந்த பாடத்துல நம்ம படிக்க போறோம், கற்றுக்கொள்ள போறோம். அந்த வகைகள் தொடர்பான ஒரு சில சென்டென்ஸை நான் உங்களுக்கு இப்பொழுது கற்றுக் கொடுக்கிறேன். கவனித்து கேளுங்க. அடுத்து example, he is punished. He is punished. He is punished அப்படின்னா அவன் தண்டிக்கப்பட்டான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இடத்துல எது வெர்பு என்று நீங்கள் கேட்டீங்கன்னா is, IS is, he is punished அப்படின்னா இஸ் என்பது ஆக்சிலரி வேர்ப்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய வினை சொற்கள். தொடர்ந்து நீங்க அடுத்தடுத்த பாடங்கள் கவனிச்சுக்கிட்டே வாங்க. உங்களுக்கு தொடர்ந்து வருகிற எடுக்கிற பாடங்களில் இதற்கான விளக்கங்களை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். ஹி என்ற வார்த்தை வந்தா அங்க பக்கத்துல ஆக்சிலரி வெர்ப் is பயன்படுத்த வேண்டும். ஆகவே இந்த சென்டென்ஸ்ல இஸ் என்கிற ஆக்சிலரி வெர்ப் பயன்படுத்தப்பட்டிருக்கிறபடியினால இந்த சென்டென்ஸ் வந்து வினை சொல்லை குறிப்பிடுகிறது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? சரி, அடுத்து the papers are spoiled. The papers are spoiled. இந்த காகிதங்கள் அதாவது அழிக்கப்பட்டு விட்டது. சரிங்களா? அப்போ தி பேப்பர்ஸ், பேப்பர்ஸ் ப்ளூரல்ல வந்திருக்கிறபடினால உங்களுக்கு ஆக்சிலரி வெர்ப் ஆர் சேர்த்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் வந்து இலக்கண விதிகள். நான் உங்களுக்கு வெறுமனே விலக்கணத்தை மாத்திரமல்ல, இலக்கண விதிகளையும் உங்களுக்கு நான் கற்றுக் கொடுக்கிறேன். அதாவது ஆங்கில இலக்கணத்தினுடைய நுணுக்கங்கள், நுவான்சஸ் என்று சொல்லுவாங்க ஆங்கிலத்துல.
நுவான்சஸ். அதையும் நான் உங்களுக்கு கற்றுக்கொண்டே வருகிறேன். தொடர்ந்து என்னுடைய இந்த பயிற்சி வகுப்பை நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்களே ஆனால் உங்களுக்கு இதெல்லாம் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படும். ஓகேவா? சரி, அப்போ the papers are spoiled. Papers என்று ப்ளூரல்ல வந்திருக்கிறபடினால அந்த வார்த்தைக்கு அடுத்த வார்த்தை ஆர், ARE R பயன்படுத்த வேண்டும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ முன்னாடி சொன்ன சென்டென்ஸ்ல இஸ் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, அது ஆக்சிலரி வெர்பு. ஆரும் உங்களுக்கு ஆக்சிலரி வெர்ப். புரிஞ்சுக்கிட்டீங்களா? நான் தொடர்ந்து அடுத்தடுத்த பாடங்கள்ல உங்களுக்கு ஆக்சிலரி வேர்ப்ஸ்னா என்ன, எந்தெந்த இடத்துல சென்டென்ஸ்ல எங்க பயன்படுத்தணும் என்பதை விளக்கமாக நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறேன். சரியா? சரி, அடுத்த சென்டென்ஸ் பார்க்கலாமா? ஓகே ஓகே, இப்போ அடுத்த சென்டென்ஸ் பாருங்க. Example, she is a teacher. She is a teacher. இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிற இந்த சென்டென்ஸ் டீச்சர் என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் செய்யக்கூடிய தொழிலை குறிக்கிறது. ஆகவே இந்த சென்டென்ஸ்ல டீச்சர் என்று சொல்லப்பட்டிருக்கிறதுனால இந்த சென்டென்ஸும் உங்களுக்கு வெர்ப் சென்டென்ஸ், அதாவது ஆக்சிலரி வெர்ப் இருக்கிறபடினால வெர்ப் சென்டென்ஸ் என்று கருதி கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? சரி, அதே போலதான் அடுத்து they are in the house. They என்று சொல்லப்படுகிறதுனால ப்ளூரல் ஃபார்ம் இல்லையா? அவர்கள், அவர்கள் அந்த வீட்டிற்குள் இருக்கிறார்கள். அப்போ ப்ளூரல் ஒரு இடத்துல எல்லாம் ஆர் பயன்படுத்த வேண்டும், சிங்குலர் ஒரு இடத்துல எல்லாம் இஸ் பயன்படுத்த வேண்டும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? சரி, ஓகே. இன்னொரு சென்டென்ஸ் நம்ம பார்ப்போம். இது பாருங்க, கொஞ்சம் உங்களுக்கு வித்தியாசமா இருக்கும். தொடர்ந்து பாடங்களை கவனிங்க, இதற்கான விளக்கங்களை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஆக்சிலரி வேர்ப்ஸ் எடுக்கும்போது அடுத்து ஆக்சிலரி வேர்ப்ஸ் தான் படிக்க போறோம். ஆக்சிலரி வேர்ப்ஸ் படிக்கும்போது உங்களுக்கு இதற்கான விளக்கம் சரியாக தெளிவாக புரியும். சரி, எக்ஸாம்பிள் இந்த ரெண்டு சென்டென்ஸ் பாருங்க. She has blue eyes. She has blue eyes. அவள் கண்கள், அவள் நீல நிறம் உடைய கண்களை உடையவள். அவள் நீல நிறம் உடைய கண்களை உடையவள் அப்படின்னு தான் இந்த சென்டென்ஸ்க்கான அர்த்தம். இந்த இடத்துல ஷீ பக்கத்துல ஆஸ் வந்திருக்கு. HAS, as.
அப்போ he, she, இட்டுக்கு ஹேஸ் என்று பயன்படுத்த வேண்டும் என்று இலக்கண விதிகள் இருக்குது. அதை நான் அடுத்தடுத்த வகுப்புல நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறேன். ஆகவே இங்க ஹேஸ், HAS has பயன்படுத்தப்பட்டிருக்கிறபடியினால இந்த சென்டென்ஸும் உங்களுக்கு வெர்ப் ஃபார்மோடு இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்த sentence, I have good memory. I have good memory. இதுல இருக்கிற have, has இதெல்லாமே have, has auxiliary verbs. ஓகேவா? I have good memory, எனக்கு நல்ல ஒரு ஞாபக திறன் இருக்கிறது. ஓகேவா? சரி, தொடர்ந்து நம்ம படிப்போம், கற்றுக்கொள்வோம். இதுதான் உங்களுக்கு வெர்ப் வினைச்சொல். அந்த வினைச்சொல்லினுடைய வித்தியாசமான வேறு வேறு சென்டென்சஸ் நான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறேன். சாதாரண சென்டென்ஸ் முதல் ஆக்சிலரி வேர்ப்ஸ் உடனான வாக்கியங்களையும் நாம் இப்பொழுது படித்திருக்கிறோம். சரியா? சரி, அடுத்து நம்ம என்ன படிக்க போறோம் அப்படின்னா, அடுத்து ஒரு முக்கியமான ஒரு டாபிக்கை நம்ம படிக்க போறோம். இங்க நம்ம ஆக்சிலரி வேர்ப்ஸ் என்று பார்த்தோம் இல்லையா? இந்த ஆக்சிலரி வேர்ப்ஸ் என்றால் என்ன என்பதை தான் இப்போது நாம் அடுத்த பாடத்துல படிக்க போகிறோம். சரி, இந்த வேர்ப் என்று சொன்னால் இதுல நிறைய ஒரு சில வகைகள் இருக்கிறது. ஆனாலும் இந்த ஸ்போக்கன் லாங்குவேஜ், அதாவது ஸ்போக்கன் இங்கிலீஷ்க்கு தேவையான வெர்புகளை மாத்திரம்தான் நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறேன். சரிங்களா? ஸ்போக்கன் அதாவது பேச்சு மொழி ஆங்கிலத்துக்கு தேவையான இலக்கணங்களை மாத்திரம்தான் நாம் படித்துக் கொண்டிருக்கிறோம். அதே போல இந்த வெர்பிலும் பேச்சுக்கு தேவையான, பேசுவதற்கு தேவையான இலக்கண கூறுகளை மாத்திரம்தான் நாம் படித்துக் கொண்டிருக்கிறோம். சரி, ஓகே. நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த primary auxiliary verbs, modal auxiliary verbs என்று சொல்லி இரண்டு விதமான வெர்ப்ஸ், ஆக்சிலரி வேர்ப்ஸ் உங்களுக்கு இருக்கிறது. சரியா? ஓகே. இந்த ஆக்சிலரி வேர்ப்ஸ் பொறுத்த மட்டில் காலங்களை குறிப்பதற்காக குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். விளக்க உரை, அதாவது வினைச்சொல் என்றால் என்ன, வெர்ப் என்றால் என்ன என்பதற்கான ஒரு விளக்கத்தை நான் உங்களுக்கு ஏற்கனவே கொடுத்திருந்தேன்.
அடுத்து இந்த ஆக்சிலரி வேர்ப்ஸ், ஆக்சிலரி என்ற வார்த்தைக்கு துணை என்ற அர்த்தம், துணை செய்வது. சரியா? அப்போ இந்த ஆக்சிலரி வேர்ப்ஸை பயன்படுத்தி தான் ஒரு சென்டென்ஸ் சரியாக நிறைவாகும். சரியா? சரி, ஓகே. நான் என்ன செய்ய போறேன்னா, உங்களுக்கு இந்த வெர்ப் என்ற அந்த தலைப்போடு இந்த பாடத்தை நான் நிறுத்துறேன். அடுத்த பாடத்துல உங்களுக்கு டைப்ஸ் ஆஃப் ஆக்சிலரி வேர்ப்ஸ், அதனுடைய வகைகளை சென்டென்ஸோடு விளக்கமாக நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க இருக்கிறேன். அடுத்த பாடத்துல நாம் சந்திக்கலாமா? ஓகே, ரொம்ப நன்றி. இந்த ஈஸி இங்கிலீஷ் ஸ்போக்கன் இங்கிலீஷ் வகுப்பை பார்த்து படித்து அநேகர் பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறீங்க. அநேகர் பயனடைகிறீங்கன்னு எனக்கு நல்லா உணர முடிகிறது. மற்றவர்களுக்கும் நீங்க பகிர்ந்து இந்த ஒரு கல்வி என்பது இன்னைக்கு மிகவும் முக்கியமானதா இருக்கிறது. இந்த கல்வியை இலவசமாக நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஆகவே நீங்க சப்போர்ட் செய்து அநேகர் பயனடைய வேண்டுமாய் நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த பாடத்துல பார்க்கலாம். சரியா? Happy learning, happy teaching. Thank you.